இப்போ இருந்து வரக்கூடிய மோசமான வாழ்க்கை முறை காரணமா நாளுக்கு நாள் நோய்களுடைய வீரியம் அதிகரித்து கொண்டே போகுது. நவீன வளர்ச்சி அப்படின்ற பேர்ல சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய மக்களை சோம்பேறிகளாக்கி அழகு பார்க்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கு. நாகரீகம் வளர்ச்சி இல்லாத காலத்துல கூட மனிதர்கள் உடல் ஆரோக்கியமா இருந்தாங்க. அவங்களுடைய இனமும் விருத்தி அடைஞ்சிச்சு. ஆனா இப்போ இருந்து வரும் மோசமான வாழ்க்கை முறை நம்மள நாளுக்கு நாள் மரணத்தினுடைய நாட்களை எண்ண வைக்குது. ஒரு சிலரை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா லேசா தலைவலிக்குது அப்படின்னதுமே உடனே பக்கத்துல இருக்கிறவங்க ஃபுல் பாடியையும் செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஆலோசனை சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்மள என்ன நோய் தாக்குமோ அப்படின்ற பயம்தான். படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி நோய் அப்படின்னு வரும்போது எல்லாருமே ஒரு குடையின் கீழே வந்துடுறாங்க. மக்களிடம் வந்து போதிய அளவு அறிவு இல்ல அப்படின்னு சொல்லி பலரும் காரணங்களை தேடிக்கொண்டிருக்காங்க. ஆனாலுமே வந்து நகரங்கள்ல நல்லா படிச்ச பல பட்டங்களை பெற்றவங்களும் இன்னைக்கு நாளுக்கு போதிய அளவு ஊட்டச்சத்து இல்லாம தான் வாழ்றாங்க. உடல் எடை அதிகரிக்கிறதால தான் வாழ்க்கையில டயட் அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வராங்க. அது வரைக்கும் கையில கிடைச்சது எல்லாத்தையுமே சாப்பிடும் பழக்கம் கொண்டவங்களா இருந்திருப்பாங்க. அந்த வகையில இந்த ஃபுல் பாடி செக்கப் எதுக்காக பண்ணணும், அதுக்கான அவசியம் என்ன அப்படின்றத இந்த காணொலி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முழு உடல் பரிசோதனை, அதாவது ஃபுல் பாடி செக்கப், சமீப காலமா வீதிகள்ல அதே போல நாம போகக்கூடிய இடங்கள்ல இந்த health செக்கப் தொடர்பான விளம்பரங்களை அதிகமா பார்க்கக்கூடியதா இருக்கும். அதிலும் குறிப்பா சிலர் வீதிகள்ல நடந்து போகும்போதே சார் உங்க வெயிட்டை செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு கூப்பிட்டு உங்களை பத்தி சில விவரங்களை அறிஞ்சுக்குவாங்க. அப்போ உங்களை பார்த்து கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, வெயிட் அதிகமா இருக்கு அப்படின்லாம் சில அறிவுரைகளை கொடுத்திருப்பாங்க. இப்படி செய்யறதால மக்களுக்கு ஒரு வகையான பயம் வந்து உண்டாகுது. இதனால ஃபுல் பாடி செக்கப் அதே போல வழக்கமா செய்யக்கூடிய பரிசோதனைகள் உள்ளிட்ட எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க. இதுவும் வந்து ஒரு வகையான விளம்பரமா பார்க்கப்படுது. நம்மளுடைய நாக்கு எப்படி வந்து ஒரு விளம்பரத்துக்கு அடிமையாகி இருக்கோ அதே போல நம்ம உடலையும் விளம்பரங்களுக்கு அடிமையாக்குற முயற்சி நடக்குது. நம்ம உடல் மேல அக்கறை இருக்கவங்க, நீண்ட நாட்கள் ஆரோக்கியமா வாழ நினைக்கிறவங்க காலத்துக்கு ஏற்றது மாதிரி பரிசோதனைய மேற்கொள்ளணும். மற்றவங்களை பார்த்து எதையும் செய்யாம தாமாகவே முன்னால வந்து செஞ்சா நிச்சயமா ஒரு பலன் கிடைக்கும். இந்த ஃபுல் பாடி செக்கப் வந்து எல்லா இடங்கள்லயும் ஒரே மாதிரி செய்தாலும் அதன் கட்டணங்கள் இடத்திற்கு இடம் வேறுபட்டு காணப்படும். முடிந்த வரைக்கும் நம்பிக்கையான ஒரு மருத்துவமனையில செய்யறது சிறந்தது. முழு உடல் பரிசோதனை யாருக்கெல்லாம் அவசியமா செய்யணும், இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றதையும் தொடர்ந்தும் நம்ம பார்க்கலாம். இந்த முழு உடல் பரிசோதனை ஏன் அவசியம் அப்படின்னா, நோய்கள் வந்து நம்மளை தாக்குறதுக்கு முன்னாடியே அது என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கண்டறிந்து அடியோட அழித்து விடுறதுக்காக இந்த பரிசோதனைகள் உதவியா இருக்கு. அந்த வகையில இந்த முழு உடல் பரிசோதனை வந்து இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்கு உதவியா இருக்கு. உடல் மீது அக்கறை எடுத்துக்கொள்றவங்க நோய்கள்ல இருந்து அவங்கள பாதுகாத்து கொள்வாங்க. ஏதாவது ஒரு நோய் வந்து முற்றிய பிறகு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு பல லட்சம் ரூபாய் இழந்தும் பலன் கிடைக்காமல் போய்விடலாம் அப்படின்ற வாய்ப்பும் அதிகமா இருக்கு. இப்படியான சிக்கல்கள் வரும் முன்னாடியே உடல் பரிசோதனை உங்களின் ஆரோக்கியத்தை இன்னமுமே வலுவாக்கி விடுது. அடுத்ததா என்னென்ன பரிசோதனைகள் அப்படின்றதையும் பார்க்கலாம். கண், பல், காது, மூக்கு, தொண்டை பரிசோதனை, மார்பகம் எக்ஸ்ரே, இசிஜி, இரத்த வகை, இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை அளவு, இரத்தத்தில் உள்ள கொழுப்பு, யூரியா, கிரியேட்டினின் போன்ற அளவுகள், வயிற்றுல அல்ட்ராசவுண்ட் பரிசோதனை, தைராய்டு சுரப்பு பரிசோதனை, கல்லீரல் மற்றும் சிறுநீரக பரிசோதனை போன்ற பரிசோதனைகள் வந்து இருக்கு. இதை வந்து யாரெல்லாம் செய்து கொள்ளணும் அப்படின்னா, பொதுவா முப்பத்தஞ்சு வயதிற்கு மேற்பட்டவங்க வருஷத்துக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளணும். உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு, இரத்த புற்றுநோய், சர்க்கரை நோய் இந்த மாதிரி நோய்கள் இருக்கவங்க, இந்த மாதிரி நோய்களால பாதிக்கப்பட்டவங்க அடிக்கடி இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ளணும். மார்பு வலி நோய் இருந்தா அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் அந்த நோயினுடைய தாக்கம் இருக்கும். முப்பத்தஞ்சு வயதிற்கு மேற்பட்டவங்க அடிக்கடி பரிசோதனைகளை செய்து கொள்றது அவங்களுடைய ஆரோக்கியத்தை இன்னுமே பலப்படுத்தும். புகைப்பிடிக்கிறவங்க, மது அருந்துறவங்க, உடல் பருமனா இருக்கவங்க, போதிய அளவு உடல் உழைப்பு இல்லாம உட்கார்ந்தபடியே வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு முறையாவது பரிசோதனையை செஞ்சுக்கணும். ஸ்டீராய்டு மருந்துகளை தொடர்ந்துமே குடிக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு முறை கட்டாயமா பரிசோதனை செஞ்சுக்கணும். இந்த முழு உடல் பரிசோதனை தொடர்பான நன்மைகள் என்னென்ன அப்படின்னா, கண், பல், காது, மூக்கு, தொண்டை போன்ற பல உறுப்புகள்ல ஏற்படக்கூடிய நோய்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கொண்டு அதுக்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல இதயம், சிறுநீரகம், கல்லீரல், மார்பகம், பெண்களுக்கு கர்ப்பப்பை போன்ற உறுப்புகள்ல ஏற்பட இருக்கும் நோய்களை இலகுவா கண்டுபிடிச்சுக்க முடியும். சர்க்கரை நோயின் ஆரம்ப நிலையில இருக்கவங்க இதன் மூலமா எச்சரிக்கையா இருந்து கொள்ள முடியும். சரியான உணவு முறை, அதே போல உடற்பயிற்சிகளை தொடர்ந்தும் கடைபிடிச்சு வந்தா இந்த நோயை கட்டுக்குள்ள வச்சுக்கலாம். புற்றுநோய் போன்ற ஆபத்தான நோய்களை ஆரம்ப நிலையிலே கண்டு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம அதற்கான சிகிச்சைகளையும் இலகுவா பெற்றுக்கொள்ள முடியும்.